ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து mango lassi தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு மாம்பழம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒரு மாம்பழத்தை நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இன்னொரு மாம்பழத்தை நம்ம வந்து குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முதல்ல ஒரு மாம்பழத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்க அந்த பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தோல் உரிச்சிக்கிட்டாலும் ஓகே தான். இது வந்து தோல் உரிக்க வராது, அதனால் நான் வந்து இது போல் பழத்தை வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இது தனியாக ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாம்பழம் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ரெண்டு பேருக்கு செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு மாம்பழம் வந்து சரியாக இருக்கும். இதுவே நம்ம நாலஞ்சு பேருக்கு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து மூணு மாம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மாம்பழம் நம்ம அரைச்சிப்போம், ஒரு மாம்பழம் வந்து அதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறதுக்காக. இன்றைக்கி நம்ம ஒரு மாம்பழத்தை நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு மாம்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க மாம்பழம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ சுகர் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை விரும்புகிறவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் வேணும்னா ஒயிட் சுகர் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். இதுவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபைனாக அரைக்க போகிறதில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா மே மாம்பழம் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து வேறு ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கப்பில் ஊற்றும் பொழுதே அதிலேருந்து மாம்பழம் வந்து விழுது பார்த்திங்களா? அது போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இன்னும் ஒரு மாம்பழத்தை எடுத்து இது போல் இது முன்னாடி நம்ம கட் பண்ணி எடுத்தோம் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி குட்டி குட்டி ஸ்க்யூபாக இருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாம்பழ ஜூஸில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து மாம்பழ ஜூஸ் இல்லை, மாம்பழம் லஸ்ஸி. ஸோ இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சில்லுன்னு ஏதாவது பண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மேங்கோ லஸ்ஸியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மேங்கோஸ்லாம் எடுத்து நீங்கள் இந்த ஜூஸில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் குடிக்க வேண்டியதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான மேங்கோ லஸ்ஸி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த மேங்கோ லஸ்ஸி வந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னா இந்த மேங்கோ லஸ்ஸி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி வந்து ஸ்பூன்லேயும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த மேங்கோவோட நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.